வேதாகமம் இது மனித வரலாற்றிலேயே மிகவும் செல்வாக்கு நிறைந்த புத்தகங்களில் ஒன்று.
நாம் ஏன் வாழ்கிறோம் போன்ற பெரிய கேள்விகளை இது ஆராய்கிறது.
இந்த புத்தகம் அற்புதமான காரியங்களை சாதிக்கும்படி அநேக ஜனங்களை ஊக்குவித்துள்ளது.
அதே சமயம் இந்த புத்தகம் அநேகரை குழப்பியும் உள்ளது.
இதுல ஏதாவது ஒரு பக்கத்துல நீங்க இருக்கலாம்.
அதனால உண்மையிலேயே வேதாகமம் என்றால் என்ன?
வேதாகமம் என்பது பண்டைய இஸ்ரவேல் ஜனங்களின் வரலாற்றிலிருந்து வெளிவந்த புத்தகங்களின் ஒரு சிறிய நூலகமாகும். ஒரு விதத்துல பார்த்தா இவைகள் மற்ற பண்டைய நாகரிகத்தைப் போலவே இருந்தன. ஆனா இதுல தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்படும் தனிநபர்களின் நீண்ட வரிசை இருந்தது. மேலும் அவங்க இஸ்ரவேலின் வரலாற்றை சாதாரணமான ஒன்றாக பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, அத முழு மனித இனத்துக்கும் தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதன் மைய பகுதியா பார்த்தாங்க. மேலும் இந்த தீர்க்கதரிசிகள் இலக்கிய மேதைகளா இருந்தாங்க.
உண்மையாகவா?
ஆமா, அவங்க காவிய வரலாறு மற்றும் நவீன கவிதைகளை எழுத எபிரேய மொழியை மிகவும் திறமையாக வடிவமைத்தாங்க. உருவகம் மற்றும் கதை சொல்வதில் வல்லவர்களாக இருந்தாங்க. அதோடு மரணம், ஜீவன் மற்றும் மனித வாழ்வின் போராட்டம் பற்றிய வாழ்க்கையின் மிகவும் சிக்கலான கேள்விகளை ஆராய்வதற்காக அவர்கள் இவைகள் எல்லாவற்றையும் பயன்படுத்தினாங்க.
ஆகவே இந்த விதமான அநேக பலதரப்பட்ட ஆசிரியர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க.
ஆமா, இந்த நூல்கள் எகிப்தில் இஸ்ரவேலின் தோற்றத்தில் தொடங்கி ஆயிரம் வருட காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டு பின்பு அவர்களுடைய முதல் ஆலயத்துடனான அவர்களுடைய ராஜ்யத்துக்கு வழிவகுக்குது. ஆனா கடைசியா அவங்க பாபிலோனியர்களால கைப்பற்றப்பட்டு அவர்களால சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. பின்பு அவர்களுடைய வரலாற்றின் ஒரு முக்கியமான தருணத்துல பல இஸ்ரவேலர்கள் தங்களுடைய சொந்த தேசத்திற்கு திரும்பினாங்க. அங்க இரண்டாவது ஆலயத்தை கட்டி தங்களுடைய அடையாளத்தை சரிப்படுத்தினாங்க. இந்த நேரத்துல தான் யூத வேதங்கள் என்று சொல்லப்படும் நூல்கள் இன்று நம்மிடம் இருக்கும் வடிவத்துல உருவாகத் தொடங்குச்சு.
சரி, யூத வேதாகமம் அதுல என்ன இருக்கு?
எபிரேய மொழியில் இது சுருக்கமா டனாக் என்று அழைக்கப்படுது. ஆங்கில எழுத்தான டி என்பது தோராவை குறிக்குது. இது சில நேரங்களில் நியாயப்பிரமாணம் என்று அழைக்கப்படுது. இது இஸ்ரவேலின் வரலாற்றை குறிக்கும் ஐந்து புத்தகத்தின் அடிப்படை காரியமாகும். என் என்பது நவீமை குறிக்கிறது. இது தீர்க்கதரிசிகள் என்பதற்கான எபிரேய வார்த்தை. இந்த பகுதி தீர்க்கதரிசிகளின் கண்ணோட்டத்திலிருந்து இஸ்ரவேலின் சம்பவத்தை சொல்லும் சரித்திர புத்தகங்களை கொண்டுள்ளது. பின்பு நீங்க தீர்க்கதரிசிகளின் கவிதை புத்தகங்களை பார்க்கிறீங்க. கே என்பது கேத்துவினை குறிக்கிறது. இது எழுத்துக்கள் என்பதற்கான எபிரேய வார்த்தை. இது கவிதை மற்றும் ஞான புத்தகங்கள் மற்றும் இன்னும் பல சம்பவங்களின் பல்வேறு தொகுப்பாகும். யூத ஜனங்கள் இந்த எல்லா இலக்கிய படைப்புகளின் மூலமாகவும் தேவன் அவருடைய ஜனங்களோடு பேசுகிறார் என்று நம்பினாங்க.
இப்போ இந்த இரண்டாவது ஆலயத்தின் காலத்திலும் கூட மற்ற யூத படைப்புகள் உருவாக்கப்பட்டது அல்லவா?
ஆமா, உண்மையிலேயே இவைகள் நூல்களின் பலதரப்பட்ட ஒரு தொகுப்பாகும். இவைகளும் கூட யூத சமுதாயங்களில் அதிகமாக மதிக்கப்பட்டன. அதோடு இவைகளில் சில அவர்களுடைய வேதத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பதை பற்றிய விவாதம் பண்டைய காலங்களிலிருந்தே இருந்தது.
அப்போ இது மிக நீண்ட காலங்களில் உருவாக்கப்பட்ட பலவிதமான எழுத்துக்களின் படைப்பாகும். இவைகள் எல்லாவற்றையும் அவங்க ஏன் இப்படி ஒன்றாக இணைத்தாங்க?
இந்த நூல்களெல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு நம்முடைய உலகத்தின் குழப்பங்களிலிருந்து ஒரு ஒழுங்கையும் அழகையும் கொண்டு வர தேவன் எவ்வாறு இந்த ஜனங்கள் மூலமாக செயல்படுகிறார் என்பதை பற்றிய ஒரு காவிய வரலாற்றை இவைகள் சொல்கின்றன. மேலும் எல்லா படைப்புகளையும் புதுப்பிக்கும் ஒரு புதிய தலைவருக்கான நம்பிக்கையை இந்த நூல்கள் உருவாக்குகின்றன. அதோடு டனாக் முடிவடையுது. ஆனா சொல்லப்பட்ட அந்த தலைவர் இன்னும் வரவில்லை.
இத பார்த்தா இது ஒரு திறமையான வடிவமைக்கப்பட்ட வேலையாக இருக்கிறது. ஆனா அது ஒரு முடிவை காணவில்லை என்பது போல தெரியுது.
மிக சரியா சொன்னீங்க. இப்போ சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு நசரேனாகிய இயேசு என்ற பெயருடைய ஒரு யூத தீர்க்கதரிசி வராரு. டனாக்கின் வரலாற்றை அவர் சுமந்து கொண்டு அதை நிறைவேற்ற வந்துள்ளதாக அவர் சொல்றாரு.
ஆமா, இந்த இயேசு கிறிஸ்து பல அற்புதமான காரியங்களை செய்தாரு. அவர் கொலை செய்யப்பட்டார். ஆனா அவர் மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தார்னு அவருடைய சீஷர்கள் சொன்னாங்க.
ஆமா, உலகத்தை மீட்கும்படி நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட தலைவர்தான் இயேசு கிறிஸ்து என்று அவங்க சொன்னாங்க. அதனால அவருடைய ஆதிகால சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை சரித்திரத்தை பற்றிய புதிய இலக்கிய படைப்புகளை உருவாக்குனாங்க. அவர்கள் இவைகளை நற்செய்தி அல்லது சுவிசேஷம் என்று அழைத்தாங்க. இஸ்ரவேல் தேசத்திற்கு வெளியே இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் பரவியது. அதை பற்றி நடபடிகள் என்ற தொகுப்பை உருவாக்குனாங்க. பின்பு அவர்கள் பண்டைய உலகமெங்கிலும் உள்ள பலதரப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ஜனங்களுக்கு நிருபங்களை சுற்றறிக்கையாக அனுப்பினாங்க.
அவர்கள் இந்த நிரூபங்களை வேதாகமத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு பகுதியா பார்த்தாங்களா?
ஆமா, அப்போஸ்தலர்கள் தனாக்ல காணப்படுகின்ற அந்த காவிய வரலாற்றின் நிறைவேறுதலாக இந்த நிருபங்களை எல்லாம் எழுதினாங்க. மேலும் அவங்க யூத பாரம்பரியத்தின் இலக்கிய ஞானத்தின் சிறப்பை தொடர்ந்தாங்க. இஸ்ரவேலின் வேதங்கள் மூலமாகவும் இந்த நூல்கள் மூலமாகவும் தேவன் அவருடைய ஜனங்களிடம் பேசுகிறார் என்றும் அவர்கள் நம்பினாங்க.
அப்போ இதுதான் பழைய மற்றும் புதிய ஏற்பாடா? ஆனா ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் இந்த இரண்டாவது ஆலய இலக்கியங்களைப் பற்றி என்ன நினைச்சாங்க?
இந்த புத்தகங்களில் சிலவற்றை பற்றி வெவ்வேறு குழுக்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருந்தாங்க. ஆனா அவர்கள் அவைகளை படித்து அவைகளை கனப்படுத்தினாங்க என்று நமக்கு தெரியும். ஏனென்றால் இந்த நூல்களை யூத வேதத்துடன் சேர்த்திருந்தாங்க.
சரி, யூத வேதமாகிய டனாக்கை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த இரண்டாவது ஆலய காலத்தின் படைப்புகள், பின்பு இயேசு கிறிஸ்துவை பற்றிய அப்போஸ்தலர்களின் நிருபங்களையும் நாம பெற்றிருக்கிறோம். இது அதிகமான இலக்கியமாகும். அப்போ என்னுடைய வேதாகமத்தில் என்ன இருக்கிறது?
கிறிஸ்தவ இயக்கம் என்பது இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் வெவ்வேறு பரிமாணங்களை எடுத்துள்ளது. ஆரம்பத்திலிருந்தே எல்லா கிறிஸ்தவர்களும் டனாக் மற்றும் புதிய ஏற்பாட்டை வேதமாக அங்கீகரித்தாங்க. பல நூற்றாண்டுகளாக இரண்டாவது ஆலய இலக்கியத்தின் பெரும்பகுதி வேதாகம பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக வாசிக்கப்பட்டது. இறுதியாக கத்தோலிக்க தேவாலயம் இதை அதிகாரப்பூர்வமாக்கியது மற்றும் இந்த தொகுப்பிலிருந்து சில புத்தகங்களை டியூட்ரோ கெனானிக்கல் புக்ஸ், அதாவது தள்ளுபடி ஆகமங்கள் என்று அழைத்தது. சில பாரம்பரிய தேவாலயங்கள் இந்த இரண்டாவது ஆலய இலக்கியத்திலிருந்து இன்னும் அதிகமான புத்தகங்களை பயன்படுத்தின. அதன் பின்பு ஆயிரத்தி ஐநூறுகளில் சீர்திருத்தத்தின் போது பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள் தீர்க்கதரிசிகள் மற்றும் அப்போஸ்தலர்களின் பழைய நிருபங்களுக்கு திரும்ப விரும்பினாங்க. அதனால அவர்கள் பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டாங்க.
சரி, எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த வெவ்வேறு ஆசிரியர்களால ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் உருவாக்கப்பட்ட புத்தகங்களின் தொகுப்பு எப்படி ஒரு ஒருங்கிணைந்த வரலாற்றை சொல்லுது?
ம் நம்முடைய அடுத்த வீடியோல நாம பார்க்கும் கேள்வி இதுதான்.